அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நாம பெனின்சுலர் மவுண்டெயின்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. பெனின்சுலர்னா என்ன? தமிழில் தீபகற்பம்னு சொல்லுவாங்க. தீபகற்பம்னா என்ன? மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டதை தீபகற்பம்னு சொல்லுவாங்க. இந்தியா ஒரு தீபகற்ப நாடு. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பெனின்சுலர் ரீஜனில், ஸோ இது முழுக்கவே பெனின்சுலர் ரீஜன் தாங்க. ஸோ பாருங்கள், இது முழுக்கவே பெனின்சுலர் ரீஜன் தான். ஸோ மூணு பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் வந்து சூழப்பட்டிருக்குது. ஸோ இந்த பெனின்சுலர் ரீஜனுங்க. இந்த பெனின்சுலர் ரீஜனில் இருக்கக்கூடிய முக்கியமான மவுண்டைன் ரேஞ்சஸ் என்னென்ன அதை குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஓரளவுக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்தெந்த ஸ்டேட் ஒரு மவுண்டைன் ரேஞ்சு பார்க்குறோம் அப்படின்னா அது எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து ட்ராவல் ஆகுது, ஸோ அங்கே இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் எது, மலை எது அப்படின்னு கொடுத்தா இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா, போகலாமா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஆரவல்லி மவுண்டைன்ஸுங்க. இந்த ஆரவல்லி ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆரவல்லி மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இங்கே ஸோ ஹரியானா பக்கத்தில் இருந்து டெல்லியிலிருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி வருங்க. ஸோ அங்கேருந்து ராஜஸ்தான் வழியாக அப்படியே ட்ராவல் ஆகியே வரும். ஸோ குஜராத்தில் வந்து இது முடியுங்க. ஸோ எந்தெந்த ஸ்டேட்டில் இது ட்ராவல் ஆகுது? டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான் அண்டு குஜராத். இந்த 4 ஸ்டேட்டில் இந்த ஆரவல்லி ரேஞ்சானது ட்ராவல் ஆகுது. இங்கே இருக்கக்கூடிய உயரமான மவுண்டைன் எது அப்படின்னு பார்க்கும்போது குரு ஷிக்கார் மவுண்ட் அபுன்னு சொல்லுவாங்க. இது 1772 மீட்டர் உயரம் கொண்டதுங்க. இது இந்த குரு ஷிக்கார் மவுண்ட் அபு அப்படிங்கிறது. சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது விந்தியன் ரேஞ்ச். விந்தியன் ரேஞ்ச், விந்திய மலைத்தொடர்னு சொல்லுவாங்க. ஸோ இது இங்கே ஸ்டார்ட் ஆகுது, குஜராத்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கேருந்து அப்படியே இந்த ராஜஸ்தான் அண்டு மத்திய பிரதேஷ் பார்டர் வழியாக அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கு. ஸோ அப்படியே உத்தரப்பிரதேஷ் எல்லாம் பாருங்க பார்டர் ஏரியாவிலே ட்ராவல் ஆகுது. ஸோ அங்கே அப்படியே போகும்போது பீகார் அண்டு ஜார்க்கண்ட் இந்த ரீஜனில் இது ஸ்டாப் ஆகுதுங்க. இது விந்தியன் ரேஞ்ச். இது விந்தியன் ரேஞ்ச். இங்கே இருக்கக்கூடிய உயரமான மலை எது, பீக் எது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பாருங்க, இது நான் மார்க்கே பண்ணல. ஸோ இந்த ஏரியாவில் இருக்குங்க. ஸோ இந்த ஏரியாவில் தான் இந்த குரு ஷிகார் மவுண்ட் அபுன்னு இருக்கும். ஸோ இந்த விந்தியன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த கலுமார் பீக் அப்படிங்கிறது 752 மீட்டர் இருக்குங்க. ஸோ இந்த 752 மீட்டர் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்? இந்த இடத்துல தாங்க இருக்கும். ஸோ இந்த இடத்துல இதுவும் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குங்க. ஸோ இந்த விந்தியன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய மிக உயரமான பீக் எது? கலுமார் பீக். அது 752 மீட்டர் உயரம் கூடது. அது எங்கே இருக்குது? மத்திய பிரதேசத்தில் இருக்குது. ஸோ இந்த விந்தியன் ரேஞ்ச் எந்தெந்த மாநிலங்களில் பரவி இருக்கு பாருங்க. குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அண்டு உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட் அண்டு பீகார். 1 2 3 4 5 6 மொத்தம் வந்து 6 ஸ்டேட்டில் இந்த விந்தியன் ரேஞ்சானது பரவி இருக்கு.
அடுத்து நம்ம மலைத்தொடர் பார்க்க போகிறது சத்புராங்க. இந்த சத்புரா அப்படிங்கிறதும் குஜராத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அது பிறகு மத்திய பிரதேஷ் அண்ட் மகாராஷ்டிரா பார்டர் வழியாகவே ட்ராவல் ஆகுதுங்க. ஸோ பார்டர் வழியாகவே ட்ராவல் ஆகுது. ஸோ சத்தீஸ்கரில் இது எண்ட் ஆகுதுங்க. சத்தீஸ்கரில் எங்கே எண்ட் ஆகுது? இங்கே ஒரு மலைத்தொடர் இருக்கும். இது வந்து மைக்கால் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. மைக்கால் ரேஞ்ச். ஸோ இது வந்து இந்த சத்புரா ரேஞ்சுடைய ஒரு ஈஸ்டர்ன் எக்ஸ்டென்ஷனை தான் இந்த மைக்கால் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம சத்புரா ரேஞ்சு மட்டும் பார்ப்போம். இந்த சத்புரா ரேஞ்சு அப்படிங்கிறது ஸோ பாருங்க, குஜராத்தில் ஸ்டார்ட் ஆகுது. மத்திய பிரதேஷ் அண்ட் மகாராஷ்டிரா பார்டர் வழியாக அப்படியே டிராவல் ஆகிட்டு சத்தீஸ்கரில் முடியுதுங்க. ஸோ சத்புரா ரேஞ்சோடைய இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்னென்ன? குஜராத், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா அண்டு சத்தீஸ்கர், 4 ஸ்டேட்டுங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மிக உயரமான ரேஞ்ச் எது அப்படின்னு பார்க்கும்போது இதுவுமே வந்து மத்திய பிரதேசத்தில் தாங்க இருக்குது. ஸோ மத்திய பிரதேசத்தில் தான் இருக்குது. இது வந்து தூப்கர்க், மவுண்ட் தூப்கர்க்னு சொல்லுவாங்க. இது 1350 மீட்டர் உயரம் கொண்டது தூப்கர், மவுண்ட் தூப்கர். இன்னொன்று மத்திய பிரதேசத்தில் கூடிய மிக உயரமானது கலுமார் பீக். இது விந்தியன் ரேஞ்சில் இருக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ அடுத்த நம்ம பார்க்க போகிறது சவுத் இந்தியா நோக்கி வருதுங்க. சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் காட். இந்த வெஸ்டர்ன் காட் அப்படிங்கிறது இங்கங்க குஜராத்தில் ஸ்டார்ட் ஆகுது. குஜராத்லேருந்து அப்படியே மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த ரேஞ்ச் வழியாக இங்கே இந்த ஸ்டேட்லாம் இது ட்ராவல் ஆகுதுங்க. ஸோ மொத்தம் எந்தெந்த ஸ்டேட்டு பாருங்க: குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு அண்டு கேரளா. 1 2 3 4 5 6, மொத்தம் 6 ஸ்டேட்டுங்க. மொத்தம் 6 ஸ்டேட்டில் இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வெஸ்டர்ன் காட்ஸ், வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈஸ்டர்ன் காட்ஸ். ஈஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிறது ஒரிசாவுடைய சென்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. ஒரிசாவுடைய சென்டர்லேருந்து இப்படி ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இந்த பார்டர் வழி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே வருங்க. அது பிறகு கர்நாடகா வரும். கர்நாடகாவிலேருந்து அப்படியே தமிழ்நாடு அண்டு வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து எண்ட் ஆகுங்க. இங்கே ஒரு எக்ஸ்டென்ஷன்லாம் இங்கே இருக்கும். இது வந்து Eastern Ghats. So Eastern Ghats எந்தெந்த ஸ்டேட்டில் ட்ராவல் ஆகி வருது? ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா. 1 2 3 4 5 6, மொத்தம் இது வந்து ஒரு 6 ஸ்டேட்டுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிறது ஒரு எவர் கிரீன் ஃபாரஸ்ட்டுங்க. எப்பவுமே பசுமையாக இருக்கக்கூடிய பசுமை மாறா காடுகளை கொண்டது தான் இந்த வெஸ்டர்ன் காட்ஸ். ஏன் இது பசுமை மாறா காடுகள் இருக்குது, டிராபிக்கல் எவர் கிரீன் ஃபாரஸ்ட்னு ஏன் இதை சொல்கிறோம்? ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும், இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது இந்தியாவை எங்கே ஹிட் பண்ணும் அப்படின்னா தாக்கும், முதல்ல தாக்கும் அப்படின்னா இந்த ஏரியாக்களை தான் வந்து முதல்ல தாக்கும்.
சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு பெரும்பாலும் மழையை கொடுக்கக்கூடிய ஒரு பருவக்காற்று மன்சூன் வின்னா வந்து அது சவுத் வெஸ்ட் மான்சூன் தான். அது முதல்ல வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் தாங்க தாக்கும், அட்டாக் பண்ணும். அதனால தான் இதை அதிகமாக டிராபிக்கல் மான்சூன் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. அது பிறகு அந்தமான் நிக்கோபார் பார். ஸோ இங்கே வரது வந்து ரெண்டாக வந்து ஸ்பிளிட் ஆகும். ஒன்று வந்து இங்கே அட்டாக் பண்ணோம், அதில் பிறகு இன்னொன்று வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸை வந்து அட்டாக் பண்ணுங்க. ஸோ இதனால இது டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பசுமை மாறா காடுகளாக இருக்கும். இந்த இடங்கள்ல இந்த ஈஸ்டர்ன் காட்ஸில் இந்த அளவுக்கு இருக்குமானா இருக்காது. அது காரணம் என்ன அப்படின்னா, இங்கே பார்க்கும்போது இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு இல்லையா, இது எலிவேட் ஆகிறது. எப்படி எலிவேட் ஆகிருக்கும்? ஸோ உயரமான மரங்கள் இருந்து, ஸோ உயரமான பகுதிகளிலிருந்து ஹைட்டான பகுதிக்கு போகும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கிருந்து எலிவேட் ஆகி வருங்க. இங்கிருந்து எலிவேட் ஆகி இப்படி வரும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மலைகளோட உயரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இப்படி போக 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 என்ன ஆகும், இங்கே ரொம்ப அதிகமான உயரமாக இருக்கும்ன்றாங்க. ஸோ இங்கே சின்னதாக இருக்கும், வர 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 இங்கே உயரமாயிட்டு இருக்கும். ஸோ இங்கே அதே போல் இங்கே ஈஸ்டர்ன் காட்ஸில் பார்க்கும்போது இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குங்க. ஸோ இங்கே உயரம் குறைவாக இருக்கும், போக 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 இங்கே இருக்கக்கூடிய மலைகள்லாம் உயரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கக்கூடிய மிக உயரமான பீக் என்னன்னு பார்க்கும்போது ஆனைமுடி ஹில்ஸுங்க. ஆனைமுடி அப்படிங்கிறது 2695 மீட்டர் உயரம் கொண்டது ஆனைமுடி. ஈஸ்டர்ன் காட்ஸில் பார்க்கும்போது அர்மக்கொண்டா அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசில் இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து கேரளாவில் இருக்குங்க. இந்த ஆனைமுடி அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கும். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கக்கூடிய இந்த அர்மக்கொண்டா அப்படிங்கிறது இது ஆந்திராவில் இருக்குங்க. ஸோ இது ஆந்திராவில் இருக்கும். ஆனால் பாருங்க, இந்த இடத்துல வெஸ்டர்ன் காட்ஸில் விட்டு தாண்டி பார்க்கும்போது இங்கே அதிகப்படி அங்கங்கே பேச்சஸ் இருக்குங்க. இதை விட பசுமை மாறா காடுகளாக இருக்கும்னா இருக்காது. அது காரணம் என்ன அப்படின்னா, ஸோ பாருங்க, இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு இல்லையா, இது ஒரு எலிவேட்டடாக இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் வந்து உயரமாக இருக்கும். இது வந்து கீழே போக போக தாழ்ந்திருக்கும், ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்கும். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மலைகள் வந்து ரொம்ப உயரமாக இருக்கும். அப்படி போக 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 உயரம் குறைவாயிட்டே போகும். இப்படி ஸ்லோப் மாதிரி இருக்கிறதுனால இங்கே உருவாகக்கூடிய இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் உருவாகக்கூடிய நதி நீரானது இங்கே அப்படியே டிராவல் ஆகி பே ஆஃப் பெங்கால் வந்து கலக்கும். ஸோ அதனால இந்த நதிகள் அதிகமாக வந்து டிராவல் ஆகி வர்றதுனால இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் என்ன ஆகும், ஸோ அங்கே எரப்ட் ஆக இருக்கும், நிறைய வேலி மாதிரி உருவாகும், கட் ஆகும். பாருங்க, ஸோ உங்களுக்கு சொன்னால் புரியும் பாருங்க. இந்த ஒரிசாலிருந்து ஒரு நதி ஒன்று உருவாங்க, அது பேர் தான் வந்து மகாநதி. மகாநதியானது ரிவர் ஆனது இங்கே கட் ஆகும். அதன் பிறகு இன்னொன்று கோதாவரி அப்படிங்கிறது இங்கே மகாராஷ்டிராவில் உருவாகும், அப்படியே டிராவல் ஆகி நேராக வந்து இங்கே கட் ஆகுங்க. ஸோ இது கோதாவரி. அது பிறகு கிருஷ்ணா நதி. கிருஷ்ணா நதி டிராவல் ஆகி வரும், டிராவல் ஆகி வந்து இங்கே வரும்போது இங்கே ஒரு கட்டு உருவாக்குங்க. ஸோ இப்படி இந்த வெஸ்டர்ன் காட்ஸை இது கட் பண்ணும்பொழுது, இப்படி கட் பண்ணும்போது இது தொடர்ச்சியான மலையாக இல்லாததுனால ஸோ இது வெஸ்டர்ன் காட்ஸ் மாதிரி இந்த ஈஸ்டர்ன் காட்ஸ் ஆனது பசுமை மாறா காடுகளாக இல்லாமல் இருக்கு. ஸோ அந்த ஒரு கட்டிங். அதே போல் இங்கே பாருங்க, தமிழ்நாட்டிலையும் பார்க்கும்போது இந்த ஏரியாக்களில் காவிரி நீர் வருங்க. இந்த காவிரி நீர் வரும், இதுவுமே வந்து இங்கே கட் பண்ணோம். இப்படி இந்த தொடர்ச்சியான மலைகளாக இல்லாததுனால இதை கம்பேர் பண்ண வெஸ்டர்ன் காட்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஈஸ்டர்ன் காட்ஸ் ஆனது கொஞ்சம் அந்த பசுமை மாறா காடுகள் இருந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எப்பவுமே வந்து பச்சை பசேல்னா வந்து இந்த ஏரியாவில் இருக்காது. இது வந்து இந்த ரெண்டு ஏரியாக்களை பார்த்துட்டோம். அதே போல் இங்கேயே ரெண்டு நதிகள் ஓடுங்க. என்ன நதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விந்தியன் ரேஞ்ச் சொன்னோம் இல்லையா, இங்கிருந்து ஒரு நதி ஒன்று வரும். அந்த நதிக்கு பேர் என்ன? நர்மதா. அதே போல் சத்புரா ரேஞ்சிலேருந்து இங்கே ஒரு நதி போகும், அது பேர் வந்து தாப்பி. இது ரெண்டுமே அரேபியன் சீல வந்து கலக்கும். இது வந்து இந்த இடத்துல கொஞ்சம் எலிவேட்டாக இருக்கும், இங்கே உயரமாக இருக்கும், இங்கே டவுனாக இருக்கும். அதனால இந்த நதிகள் மட்டும்தான், இந்த ரெண்டு நதிகள் மட்டும்தான் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி பாயும். பாருங்க, பெரும்பாலான நதிகள் வந்து மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி தான் பாயும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய நதிகள் எல்லாமே மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி பாயுது. இங்கே இருக்கக்கூடிய நதிகள் எல்லாமே கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி பாய்ஞ்சு அரேபியன் சீல வந்து கலக்குது. இன்கேஸ் இங்கே இருக்கக்கூடிய நதியில் ஏதோ ஒன்று இப்படி கட்டாகி இங்கே வருது அப்படின்னா, இங்கே வந்துருந்துச்சு அப்படின்னா, வெஸ்டர்ன் காட்டில் வந்துருச்சுனாலும் இது அந்த அளவுக்கு வந்து பசுமை மரா காடுகளாக இருந்திருக்குமா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா அதிகப்படியான எரோஷன் நடந்திருக்கும், ஒரு வேலி வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஸோ கட் ஆகிறதுனால இங்கே இருக்கக்கூடிய, ஏன் எங்கள் இடத்துல வந்து இந்த வேலி உருவாகிறதுனால கட் ஆகும் அப்படின்னா, இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் போகுது இல்லையா, இப்படி போய் இங்கே டார்கெட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் டைப்ஸ் ஆஃப் ரெயின்ஃபால் நம்ம கிளாஸ் எடுத்திருப்போம். அப்போது மூணு விதமான ரெயின்ஃபால் வந்து நடக்கும். ஒன்று convectional rainfall, orographic rainfall and cyclonic ரெயின்ஃபால்னு ஒன்று நடக்கும். இந்த ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால்னால் என்ன அப்படின்னா, ஒரு காற்றானது அது வாட்டர் வேப்போடு வரும்பொழுது மலையில் மோதும்பொழுது அது அங்கிருந்து மேலே போகுங்க. மேலே போகும்போது குறிப்பிட்ட லாட்டிடியூடை அடையும் பொழுது அங்கே என்ன ஆகும், அந்த கன்வெக்ஷன் ஏற்பட்டு ரெயின்ஃபாலாக வந்து கிரியேட் ஆகும். அது ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மன்சூன் ஆனது இங்கே வந்து டார்கெட் அட்டாக் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கக்கூடிய மலையானது தடுத்து மேலே போகும்போது இங்கே மழைப்பொழிவு ஏற்படுது. அதனால் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் எப்பவுமே ஒரு டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்டாகவே இருக்குது, சரிங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற ஏதோ ஒரு காற்று வரும்போது இதை கிராஸ் ஆகி இப்படி போயிடுங்க, கிராஸ் ஆகி போகும். நம்ம பார்த்துருப்போம், இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனில் வரும்போது வங்கக்கடலில் வந்து இங்கே புயல் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு வாங்க. அது பெரும்பாலும் பாருங்கள் ஆந்திராவை கடந்து மேலே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, ஸோ பாருங்கள், இங்கே வந்து ஈஸியாக அது ட்ராவல் ஆகி அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த கேப் வழியாக ட்ராவல் ஆகி மேலே போயிடுங்க. ஆனால் இங்கே பெரும்பாலும் அப்படி போக முடியாது. அதனால் இங்கே அதிகப்படியான எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. இன்கேஸ் இது கொஞ்சம் எலிவேட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம ஏரியாக்களும் கொஞ்சம் எலிவேட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஈஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிறது இது மாதிரி பேட்ச் பேட்சாக இருக்காது. நாமளும் வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நம்ம ஏரியாக்களும் ஒரு வேளை ஜிலு ஜிலுன்னு இருந்திருக்கலாம். சரிங்களா? சரி, இந்த கிளாஸ் இல்லாமல் பெனின்சுலார் பிளாட்டிவ்னா பெனின்சுலார் மவுண்டெயின்ஸ்னால் என்னன்றதை பார்த்தோம். பெனின்சுலார் பிளாட்டிவ்னு வருதுங்க ஸ்டார்டிங்லேருந்து. பெனின்சுலார் மவுண்டெயின்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம். ஆரவல்லி ரேஞ்சான்னு பார்த்தோம். அது எந்தெந்த ஸ்டேட்டை வந்து கிராஸ் பண்ணி போகுது, Vindhyan range, Satpura range, western காட்ஸ்னா என்ன, ஈஸ்டர்ன் காட்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இது எதனால எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டாக இல்லாமல் இருக்குது நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஏரியாக்களில் மலைகள் இருக்கும். இந்த மலைகள் எல்லாமே வந்து ஈஸ்டர்ன் காட்ஸ் தான். ஆனால் அது வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி பசுமையாக இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அது எதனால் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். என்ன நதிகள் வந்து ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம். கொஞ்சம் மிஸ்ஸியாக தான் இருக்கும், இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.